ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னடான்னு கேட்டிங்களா? சிக்கன் மட்டனே இல்லாமல் கீரையில் ஒரு வெஜ் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு நான் சொல்லிடுறேன். என் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நறுக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு, அடுத்து நம்ம எடுத்துக்க போகிறது இவ்வளோ பாலக்கீரை. பாலக்கீரையை நல்லா வந்து கொஞ்சம், அதாவது சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சோம்பு. கடாயை சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணதுக்கப்புறம் வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இடையில இடையில உங்களுக்கு அற்புதமான டிப்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதனால தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். என் வீடியோ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ லைட்டாக வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா மட்டன் குழம்புக்கு எப்போயுமே நம்ம வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றுவோம். அதே மாதிரி ஒரு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறங்க. அதுக்கப்புறம் நம்ம சோம்பை போட்டுட்டு அதை வந்து நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டு அதில் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடலாம். வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் வெள்ளை பூண்டை அதிலே போட்டுருங்க. வெள்ளை பூண்டை போட்டுட்டு அதையும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடுங்க. இது வந்து நல்லா வந்து கொஞ்சம், அதாவது லைட் ப்ரௌனிஷ் ஆகட்டும். ரொம்ப வந்து ப்ரௌன் ஆக வேண்டாம் எதுவுமே. இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேணாம். ஏன்னா பாலக்கீரையோட டேஸ்ட்டே வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். அதனால நீங்கள் எதையும் ஆட் பண்ணாதீங்க. இப்போ இது கூடவே வந்து தக்காளி ஆட் பண்ணிவிட்டு எப்போயுமே அஸ் யூஷுவலாக நீங்கள் உப்பு போடுவீங்க இல்லையா, அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து வேக விட்டுருங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் நாம் வந்து இது இப்போ தான் நம்ம வந்து முக்கியமான இதுக்கு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் வந்து நம்ம பட்டை கொஞ்சம் கிராம்பு போட்டுட்டு அதில் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கறி மசாலா பட்டை வந்து போடல, நம்ம வந்து வெறும் பட்டை தான் போட்டிருக்கோம். போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து கீரையை வந்து அதில் போட்டுருங்க. கீரையை போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வந்து கீரையை வந்து நல்லா வந்து கிளறி விடுங்க. ஏன்னா கீரை போட்டதுக்கப்புறம் கீரை வந்து கொஞ்சம் வேகட்டும். அது கூடவே நீங்கள் வீட்டில் எந்த சிக்கன் மசாலா வச்சுருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா என்கிட்ட சிக்கன் மசாலா கிடையாதுன்னா சாம்பார் தூள் என்ன வச்சுருந்தாலும் அதை போட்டுட்டு அது கூடவே கொஞ்சோன்னு நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா பாசிப்பருப்பு அது கூடவே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அது கிளறினதுக்கப்புறம் அது நல்லா வந்து அதுலேயே வந்து தண்ணி இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா அந்த மாதிரி வந்து போட்டுட்டு கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை வந்து நீங்கள் ஊற்றிக்கிடலாம். இப்போ அது கூடவே கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள் நம்ம எப்போயுமே ஆட் பண்ணுவோம் இல்லையா, அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா பெருங்காயத்தூள், அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுங்க. ஏன்னா உங்களுக்கு பெருங்காயத்தூள் இஷ்டம் இல்லை வேண்டாம் அப்படின்னா விட்டுருங்க. நான் வந்து பெருங்காயத்தூள் வந்து போட்டேன். ரொம்பவே வீடு கம கமன்னு ஒரு மணத்தோட சூப்பரான வெஜ் கறி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடும். இது உண்மையிலே கறி குழம்புக்கு ஈக்குவலான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். முக்கியமாக நம்ம ஆட் பண்ணுறது மீல் மேக்கர். இந்த மீல் மேக்கரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு ஒரு 10 விசில் இல்லை அப்படின்னா ஒரு 8 விசில் வந்து போட்டு எடுத்துறீங்க அப்படின்னா சூப்பரான வெஜ் கறி குழம்பு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட். இது வந்து நம்ம சிக்கன் மட்டன் கறி குழம்புக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. Okay, bye.